என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஒரே ஒரு பெண் ஆடு வருடம் முழுக்க எவ்வளோ லாபம் தருது அப்படிங்கிற வீடியோ தான் பார்க்க போகிறோம். வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஒரு பெண் ஆடு, அதாவது ஒரே ஒரு ஆடு, அதிலிருந்து நம்ம எவ்வளோ லாபம் எடுக்கலாம் அப்படின்றத வந்து கணக்கு மூலமாக நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஆடு வளர்த்தா இவ்வளோ லாபமா, இல்லை அதாவது கெடாய் வளர்த்தா இவ்வளோ லாபமா, இல்லை ஒரு பெண்ணாடு ஒரு ஃபீமேல் ஆடு வந்து வளர்த்தா இவ்வளோ லாபமா அப்படின்ற ஒரு கேள்விக்கு வந்து இந்த வீடியோ முழுக்க முழுக்க பதில் சொல்ல போகிறேன். கடைசி வரைக்கும் பாருங்கள், கணக்கெல்லாம் கிளியராக வந்து சொல்ல போகிறேன். அதாவது ஒரு பெண் ஆடு வாங்கும் செலவு, ஃபஸ்ட்டு ஒரு ஆடு வாங்கும் செலவு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எவ்வளோ வாங்க போகிறோம் அப்படிங்கிறத வந்து ஒரு கணக்கு சொல்கிறேன். இப்போ வந்து ஒரு நாட்டு ஆடு இந்த மாதிரிலாம் நிறையா ஆடு இருக்கும் பார்த்தீங்களா, அது வந்து ஒரு இந்த நம்ம உள்ளூர்லேயே வாங்குகிறோம் இல்லை நாட்டு ஆடை வாங்குகிறோம் அப்படின்னா ஒரு 6000 to 8000 இருக்கும்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். இதே இது ஒரு போராடு, போர் கலப்பின ஆடு இல்லைன்னா ஜமுனாபுரி ஆடு, இந்த ஆடெல்லாம் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக ஒரு 10,000 to 15,000 இருக்குன்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். இப்போ இந்த வீடியோக்கு ஒரு எக்ஸாம்பிளாக நான் ஒரு கணக்கு வந்து சொல்ல போகிறேன். ஒரு 8000ன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு ஆடை வந்து எடுத்துக்கலாம். ஒரு பெண் ஆடை வந்து வாங்க போகிறோம் வச்சுக்கோங்களேன். அதுக்கு வந்து வயசு வந்து ஒரு 8 to 10 அவ்வளோ வயசு இருக்குன்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். அது ஒரு நல்ல ஆரோக்கியமான ஆடு, நல்லா வந்து ஒரு குட்டி போடுற ஆடுன்னு கூட வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு மெயின் செலவு எது அப்படின்னா பார்த்தா தீவனம் தான் ஃபஸ்ட்டு. ஒரு பெண்ணாட்டுக்கு வந்து டெய்லி பார்த்திங்கன்னா பசுந்தீவனம் வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் சொல்கிறேன். இந்த கணக்கு எல்லாமே ரியலாக வந்து சில பேருக்கு மாறுபடலாம், சில பேருக்கு அதிகமாகலாம், சில பேருக்கு குறையலாம். பசுந்தீவனம் பார்த்திங்கன்னா 10 ரூபான்னு எடுத்துக்கலாம். அதே மாதிரி உலர் தீவனம், அடர் தீவனம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா கான்சன்ட்ரேட் இதெல்லாம் வந்து ஒரு 15 ரூபா எடுத்துக்கலாம். இப்போ டெய்லியும் பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து தீவன செலவு வந்து ரெண்டும் சேர்த்து 25 ரூபா. அப்போ மாதத்துக்கு 750 ரூபா, வருஷத்துக்கு 9000. அது போக அந்த மருத்துவ செலவு, அதாவது இந்த குடற்புழு நீக்க மருந்து, அப்புறம் அந்த தடுப்பூசி, இதெல்லாம் பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு ஒரு 1000 ரூபா, ஆவரேஜாக ஒரு 1000 ரூபா சொல்லிட்டு வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து தீவன செலவு 9000, மருத்துவ செலவு 1000, ரெண்டையும் சேர்த்து நம்ம டோட்டல் பண்ணால் மொத்தம் 10,000. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ஒரு பெண் ஆடு சினையாகும் பார்த்திங்களா, அதோட 5 மாதம் சினை காலம்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். ஒரு வருஷத்தில் பார்த்திங்கன்னா ஒரு தடவை ஈனும், இல்லைன்னா மேக்ஸிமம் அதாவது 2 தடவை ஈனலாம். ஒரு வருஷத்துக்கு 2 தடவை டெலிவரி ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு தடவைக்கு வந்து 2 குட்டி, அப்போனா 2 டெலிவரியில் வந்து 4 குட்டி. ஓகேங்களா? இது வந்து ஒரு சின்ன ஒரு கணக்கு தான். சில ஆடுகள் வந்து ரெண்டு குட்டி போடலாம், ஒரு குட்டியும் போடலாம், 4 குட்டி கூட ஈன்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. எங்கள் ஆட்டில் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து 3 குட்டி ஈனும் ஆடெல்லாம்.
இப்படி ஈனும்போது மொத்தம் ஒரு ஆவரேஜாக ஒரு 4 குட்டி வருஷத்துக்கு ஈனுது அப்படி சொல்லிட்டு நம்ம வச்சுக்கலாம். இப்போ அந்த குட்டியில் எவ்வளோ லாபம் எடுக்கலாம் அப்படிங்கிறத தான் நம்ம வந்து ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். ஒரு குட்டி ஆடு வந்து 3 மாதம் அப்படின்னா அது வந்து 3000 to 4000 வந்து விலைக்கு போகும்னு சொல்லி வச்சுக்கலாம். அதோட வளர்ச்சியை பொறுத்து அதோட விலை நிர்ணயம் நம்ம செய்வோம். ஓகேங்களா? அது வந்து 3500 அப்படின்னு சொல்லிட்டு அந்த குட்டி ஆட்டுக்கு வந்து ஒரு ஆவரேஜாக நம்ம எடுத்துக்கலாம். இப்போ 4 குட்டி ஆடு இன்ட்டு 3500 அப்படின்னா மொத்தம் எவ்வளவு? 14,000. அப்போ ஒரே ஒரு அந்த பெண் ஆடுலேருந்து வருஷத்துக்கு வந்து 14,000 இன்கம் வரும். அதாவது குட்டி ஆடு. ஆனால் அந்த பெண் ஆடை வந்து நம்ம என்ன கணக்குலேயே சேர்க்கல, குட்டி ஆடுகளை மட்டும்தான், 4 குட்டி ஆடுகளை மட்டும்தான் சேர்த்துருக்கோம். இப்போ அது வந்து தாயாடு ஆகும்போது அதில் வந்து பால் இருக்கும் பார்த்தீங்களா? அந்த பால் மூலமாக நம்ம வந்து ஒரு லாபம் எடுக்கலாம். சில பேர் அந்த பாலை வந்து சேல் பண்ணுவாங்க. இப்போ அரை லிட்டர்னா ஒரு நாளைக்கு வந்து ஒரு அரை லிட்ரு இல்லைன்னா 1 லிட்டருன்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். அதோட ப்ரைஸ் எவ்வளோ இருக்கும்? அரை லிட்ரு 50 ரூபானா 1 லிட்ரு வந்து ஒரு 70 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கலான்னு சொல்லி வைக்கலாம். இப்போ அரை லிட்டருனா அரை லிட்ரு இன்ட்டு 50, அப்போ 25 பெர் டே. அப்போ 4 மாதம் பாலுக்கு மட்டும் 3000. இப்போ எல்லா கணக்கும் சேர்த்து பார்க்கலாம். ஓகேங்களா? 4 குட்டி ஆடுக்கு வந்து 14,000. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாலுக்கு வந்து 4 மாதத்துக்கு ஒரு தடவை 3000, மொத்தம் சேர்த்தா 17,000. அதுக்கப்புறம் வந்து நம்ம செலவு வந்து தீவனத்துக்கும் மருத்துவ செலவும் சேர்த்து 10,000 ரூபா செலவு பண்ணியிருக்கோம். இப்போ வந்து வரவு வந்து 17,000, செலவு வந்து 10,000. அப்போ மொத்தமாக அதை வந்து கழித்து பார்த்தா 7,000 ஒரு வருஷத்துக்கு வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்கிது. இப்போ என்னென்னா, ஆனால் இன்னமும் பார்த்திங்கன்னா நம்ம அந்த பெண்ணாடு வந்து நம்மக்கிட்ட தான் வந்து இருக்குது. அதனால் வந்து அந்த ஆட்டிலேருந்து குட்டி ஆடு அந்த லாபம் மட்டும் பார்த்திங்கன்னா 7,000. ஓகேங்களா? இது எல்லாமே வந்து ஒரு கணக்கு தான். இது ரொம்ப ரொம்ப சிம்பிள். ஆனால் ஒரு இதில் வந்து ஒரு விஷயம் இருக்குது. நம்ம ஒரு ஆடு வச்சுருந்து வருஷத்துக்கு வந்து 7,000 எடுத்துக்கலாம்னா, அப்போ 10 ஆடு வச்சுருந்தா ஒரு வருஷத்துக்கு வந்து 70,000 வரைக்கும் நம்ம வந்து லாபம் எடுக்கலாம். அதனால் ஒரு பெண் ஆடை வச்சு நம்ம வந்து இவ்வளோ வந்து லாபம் எடுக்கலாம். அதனால தான் நம்ம வந்து அதாவது கிடாய்களாக வாங்கி நம்ம வந்து பராமரிக்க கஷ்டமாக இருக்குது அப்படின்னா குட்டிகளாக வாங்கி ஒரு 2 மாதம் வளர்த்துட்டு அதை வந்து விற்றுடலாம். பட் ஆனால் வந்து நீங்கள் ஒரு இந்த பெண்ணாடு வாங்கும்போது நம்மளுக்கு அடுத்தடுத்து லாபங்கள் வந்து வந்துக்கிட்டு தான் இருக்குமே தவிர, என்ன அது வந்து பாதுகாக்கிற அந்த இதுதான் கொஞ்சம் கஷ்டமே தவிர மற்றபடி அந்த ஆடுல இருந்து லாபம் வந்து நம்மளுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே தான் இருக்கும். அது இது வந்து ஒரு ஒன் டைம் முதலீடு கூட வச்சுக்கலாமே, அதை நம்ம கேர் பண்ணுறதை பொறுத்து தான் அதோட இதுவும் இருக்குது. ஓகேங்களா?
அதனால தான் வந்து எப்பயுமே ஆடு வந்து குறைந்த முதலீடு அதிக லாபம் தரக்கூடிய ஒரு இதுன்னு கூட வச்சுக்கலாம். ஒரு தொழில் வந்து ஒரு நல்ல தொழில், கிராமத்து தொழில் இந்த ஆடு வளர்க்குறது தான் ரொம்ப சிறந்தது. ஏன்னா விவசாயம் கூட நம்ம 6 மாதத்துக்கு ஒரு தடவை தான் வந்து பண்ணுறோன்னு சொல்லிட்டு வச்சுக்கலாமே. ஆனால் இந்த ஆடு வளர்க்குறது அப்படி கிடையாது. இப்போ வந்து ஒரு நம்ம வந்து வருஷம் முழுக்க நம்ம அந்த ஆடு தான் தொழில் தான் பண்ணுறோன்னா ஒரு ஆடை வச்சு கூட நம்ம வந்து அடுத்து வந்து லாபத்தை வந்து எடுத்துக்கலாம். ஒரு செலவுக்கு வேணும்னா கூட நம்ம திடீர்னு வந்து விற்று அது ஒரு லாபத்தை வந்து எடுத்துக்கலாம். ஒரு நம்ம வந்து ஒரு ஆடு வைக்கும்போது வந்து இவ்வளோ லாபம் வருதுன்னா நம்ம ஒரு 20 ஆடு அந்த மாதிரி கணக்கு வந்து கொஞ்சம் நிறையா போகும்போது இன்னும் நிறைய நிறைய லாபம் வந்து எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் இல்லை வேறு என்ன வீடியோ உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிருந்தாலும் கண்டிப்பாக வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக போடுறேன். இது அந்த ஃபீமேல் goat வந்து கண்டிப்பாக ப்ராப்பராக இருந்தால் வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக வருஷத்துக்கு இவ்வளோ ப்ராஃபிட் எடுக்கலாம். அதனால தான் goat ஃபார்ம் வந்து ஸ்லோவாக இருந்தாலும் அதை வந்து சேஃபாக நம்ம வந்து கொண்டு போகும்போது அதோட லாபம் வந்து நம்மளுக்கு அதிகமாகவே இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது உங்கள் PS Village Farmer Life. எப்பயுமே நாங்கள் வளர்க்குறோம், எவ்வளோ லாபம் எடுக்கிறோம் அப்படிங்கிற செலவில் ஒரு எக்ஸாம்பிளாக தான் நாங்கள் வந்து இந்த வீடியோ வந்து சொல்லியிருக்கேனே. ஏன்னா இது எல்லாராலையும் வந்து எடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு தெரியலை. ஏன்னா நிறைய ஆடு வச்சுருக்கவங்களாம் நிறைய ப்ராஃபிட் எடுக்க முடியும். அது கண்டிப்பாக வந்து நம்ம எவ்வளோ பாதுகாப்பாக எவ்வளோ நம்ம அதை வளர்க்குறோமோ அதை பொறுத்து தான் நம்மளுக்கு லாபம் வந்து அதிகரிக்கும். ஓகே நண்பர்களே, அடுத்த வீடியோவில் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நாளைக்கு என்ன வீடியோ போடுன்னு சொல்லிட்டு நாளைக்கு பார்க்கலாம்.